அனைவருக்கும் வணக்கம். காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லா எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணி பழகணும். ஸோ அதன் அடிப்படையில் நம்ம வார வாரம் கரண்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அதன் அடிப்படையில் இந்த வாரம் ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிப்படையில் நம்ம என்னென்ன நோட்டிஃபிகேஷன்லாம் கரண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பாரத் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம், அதாவது பெல் பிஹெச்எல்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எண்பது பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ட்ரைனி இன்ஜினியர் பிரிவில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் வந்து எலக்ட்ரானிக்ஸ்க்கு அறுபத்தி ஒன்றும், மெக்கானிக்கலுக்கு ஒரு பதினஞ்சும், கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு ஒரு ரெண்டு மற்றும் பல பிரிவுகள் வந்து இதற்கான வேகன்சிஸ் வந்து இருக்குது. இதற்கு என்ன கல்வி தகுதினா பிஇ பிடெக் முடிச்சவங்க வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். இதற்கான வயது வரம்பு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் அடிப்படையில் பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டு வயசு வரைக்கும், பதினெட்டுலேருந்து முப்பத்தெட்டு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும், மற்ற கேட்டகரிக்கு சம் ரிலாக்ஸேஷன்ஸும் கொடுத்துருக்குறாங்க. இதற்கான தேர்ச்சி முறை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு இரண்டு கட்டமாக வந்து வச்சிருக்கிறாங்க. இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு பெல் இந்தியா டாட் இன்ல நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். அடுத்து யூபிஎஸ்சியில் மத்திய அரசில் பல்வேறு துறைகளுக்கான பணியிடங்கள் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ மொத்த காலி பணியிடங்கள் எண்பத்தி அஞ்சு இருக்குது. உதவி அரசு வழக்கறிஞர் ஸோ பத்தொம்போதும், அரசு வழக்கறிஞர் சிபிஐக்கு வந்து ஒரு இருபத்தி அஞ்சும், பேராசிரியருக்கு ஒரு முப்பத்தி ஐந்து உட்பட பல்வேறு துறைகளுக்கான போஸ்டிங்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதற்கான கல்வி தகுதி வந்து பிஎல் முதுகலை பட்டப்படிப்பு, அதோடு சேர்த்து பிஎட் முடித்தவங்க வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான வயது வரம்பு ஜென்ரல் கேட்டகரிக்கு பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் அடிப்படையில் பதினெட்டுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான தேர்ச்சி முறை எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு இரண்டு கட்டமாக இருக்குது. இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி டாட் கவர்மெண்ட் டாட் இன்ல நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்து ஆயில் இந்தியா நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு வேகன்சிஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் அவைலபிளாக இருக்குது. ஸோ சீனியர் ஆஃபீஸருக்கு ஒரு தொண்ணூறும், அக்கௌண்ட் அடுத்து வந்து அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸருக்கு ஒரு அஞ்சு, சூப்பரண்டன்ட் இன்ஜினியருக்கு ஒரு மூணு அப்படிங்கிற மாதிரி பல துறைகள் வந்து போஸ்டிங்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதற்கான கல்வி தகுதி டிப்ளமோ, பிஇ, பிடெக் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஒவ்வொரு பிரிவு வாரியாக இதுக்கு வந்து வயது வரம்பு வந்து மாறுபடுறது மாதிரி இருக்குது. இதற்கான தேர்ச்சி முறை ஆன்லைன் தேர்வு, நேர்முக தேர்வு. ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா கடைசி தேதி இதற்கு விண்ணப்பிக்க. மேலும் இதை பற்றின மேலும் உங்களுக்கு ஆயில் இந்தியா டாட் காமில் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். அடுத்து இந்தியா இந்திய பவர் கிரிட் நிறுவனம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பந்த பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து போட்டிருக்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணு பணியிடங்கள். ஸோ ஃபீல்டு இன்ஜினியர் பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கலுக்கு ஐநூற்றி முப்பத்தி ரெண்டும், சிவிலுக்கு நூற்றி தொண்ணூத்தெட்டும் கொடுத்துருக்காங்க. ஃபீல்டு சூப்பர்வைசர் பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கலுக்கு ஒரு ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு, சிவிலுக்கு நூற்றி தொண்ணூற்றி மூணு, எலக்ட்ரானிக்ஸ்க்கு ஒரு எண்பத்தஞ்சு வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப பிஇ, பிடெக், டிப்ளமோ முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம். வயது வரம்பு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஜென்ரல் கேண்டிடேட்டுக்கு பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிப்படையில் பதினெட்டுலேருந்து இருபத்தொம்பது வயசுக்கு உட்பட்டவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மற்ற கேட்டகரிக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன்ஸ் இருக்குது. தேர்ச்சி முறை வந்து ஆன்லைன் தேர்வு, நேர்முக தேர்வு. இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை பற்றின மேலும் உங்களுக்கு வந்து பவர் கிரிட் டாட் இன்ல நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
அடுத்து இந்திய யுரேனியம் நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது பணியிடங்களுக்கான வேகன்சிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங்க்கு ஒரு பதினேழும், கிராஜுவேட் ட்ரைனிங்க்கு ஒரு இருபது, டிப்ளமோ ட்ரைனிங்க்கு ஒரு அறுபத்தி ரெண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஇ, பிடெக், டிப்ளமோ, பிஎஸ்சி முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான வயது வரம்பு ஜென்ரல் கேட்டகரிக்கு இருபத்தி நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் அடிப்படையில் பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டு, பதினெட்டுலேருந்து முப்பது வயசுக்கு உட்பட்டவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான தேர்ச்சி முறை கேட்டு, யூசிஜி நெட்டு, எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு, இதன் அடிப்படையில் வந்து உங்களுக்கு வந்து பணியிடங்கள் வந்து கொடுக்குறாங்க. இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அடுத்து you UCIL dot government dot இன்ல நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். அடுத்து திருச்சி ஆயுத தொழிற்சாலையில் ஒப்பந்த பணியிடம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ எழுபத்தி மூணு காலி பணியிடங்கள். ஸோ டிரேட்ஸ்மேன் பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா மெஷினிஸ்ட்டுக்கு ஒரு இருபத்தி நாலு, அடுத்து வந்து எக்ஸாமினர் ஒரு எட்டு, கிரைண்டர் ஒரு எட்டு, டர்னர் ஒரு ஆறு, ஃபிட்டர் ஒரு ஆறு, எலக்ட்ரிஷியன் ஒரு நாலு, பெயிண்டர் ஒரு மூணு, வெல்டர் ஒரு மூணு, கெமிக்கலுக்கு ஒரு மூணு அப்படிங்கிற மாதிரி பல பிரிவுகள் வந்து வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஐடிஐ முடிச்சவங்க இந்த தாராளமாக இந்த பணியிடங்களுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிப்படையில் ஜென்ரல் கேட்டகரிக்கு இதற்கான தேர்ச்சி முறை சான்றிதழ் சரிபார்ப்பு இருக்கும், ட்ரேடு எக்ஸாம் இருக்கும், செய்முறை தேர்வு இருக்கும். இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு இந்த சம்மந்தப்பட்ட வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்து தேசிய அதிவேக ரயில் நிறுவனத்தில் ஒப்பந்த காலம் ஐந்து ஆண்டுகள் ஒப்பந்த காலத்தில் பணியிடங்கள் வந்து நிரப்ப போகிறாங்க. மொத்தம் முப்பத்தி ஆறு பணியிடங்கள். அசிஸ்டன்ட் டெக்னிக்கல் மேனேஜருக்கு ஒரு பதினெட்டும், ஜூனியர் டெக்னிக்கல் மேனேஜருக்கு ஒரு பதினெட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதி பிஇ பிடெக் முடிச்சிருக்கணும். ஸோ வயது வரம்பு ஜென்ரல் கேட்டகரிக்கு முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிப்படையில் பதினெட்டுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்கு உட்பட்டவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான தேர்ச்சி முறை சான்றிதழ் சரிபார்ப்பும் நேர்முக தேர்வும். விண்ணப்பிக்க கடைசி தேதி பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இதை பற்றின மேலும் உங்களுக்கு என்ஹெச்எஸ்ஆர்சிஎல் டாட் இன்ல நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக நம்ம தெற்கு ரயில்வே சதன் ரயில்வேல அப்ரண்டிஸ்க்கான பணியிடங்கள் வந்து போட்டிருக்கிறாங்க. மூவாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு காலி பணியிடங்கள். So fitter, welder, painter, carpenter, turner, electrician, அடுத்து வயர்மேன் உள்ளிட்ட பல பிரிவுகள் வந்து இதற்கான வேகன்சிஸ் வந்து இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெரம்பூரில் ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு, பொன்மலையில் எண்ணூற்றி ஐம்பத்தேழு, போத்தனூரில் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு ப்ளஸ் டூ ஐடிஐ. ஸோ ஒவ்வொரு பிரிவுக்கு ஏற்றாப்புல நம்ம கல்வி தகுதி கொடுத்துருக்குறாங்க. வயது வரம்பு ஜென்ரல் கேட்டகரிக்கு பதினஞ்சுலேருந்து இருபத்தி நாலு வயசு வரைக்கும் இந்த தேதி அடிப்படையில் இருக்கணும். தேர்ச்சி முறை ஒன்றி சான்றிதழ் சரிபார்ப்பு மட்டும்தான். இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் சதன் ரயில்வே அது ஆன்லைன் டாட் இந்த வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
அடுத்ததாக எல்லை பாதுகாப்பு படை பிஎஸ்எஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபத்தோரு பணியிடங்களான வேகன்சி வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ ஹெட் கான்ஸ்டபிள் பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா ரேடியோ ஆப்ரேட்டருக்கு ஒரு தொள்ளாயிரத்தி பத்தும் ரேடியோ மெக்கானிக் ஒரு இரநூத்தி பதினோரு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி ப்ளஸ் டூ ஐடிஐ முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான வயது வரம்பு சொல்லி பார்க்குறப்ப பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் ஜென்ரல் கேட்டகரிக்கு இந்த தேதி அடிப்படையில் இருக்கணும். தேர்ச்சி முறை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஆன்லைன் தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு, உடல் தகுதி தேர்வு. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு R E C T T B S F dot government dot இன்ல நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா எக்ஸாமுக்கும் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு எதெல்லாம் எலிஜிபிள் இருக்கோ ஸோ கண்டிப்பாக அப்ளை பண்ணி அதை அட்டன் பண்ணுங்கள். Thank you.
Suresh I A S Academy, வெற்றியின் முகவரி.